தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தலைப்பு பின்வாங்காதிருங்கள். என்ன தலைப்பு? பின்வாங்காதிருங்கள். ஆங்கிலத்திலே சொல்லுவோமானால், do not turn away for the Lord. Do not turn away for the Lord. அநேக நேரங்களில் ஆண்டவருக்கும் நமக்கும் இடையேயான உறவிலே விரிசல் ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். நான் உண்மையான கடவுளை தான் தேடுறேனா? நான் போகிற பாதை சரிதானா? அநேக குழப்பங்கள், அநேக நேரங்களில் நாம் பின்வாங்கி காணப்படுகிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறைவுண்டு. இந்த வார்த்தை ஆண்டவர் யாரை பார்த்து சொல்லுகிறார் என்று சொன்னால், எபேசு திருச்சபையை பார்த்து சொல்லுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்துல 7 திருச்சபைகளை குறித்து நம்மால் பார்க்க முடியும். அந்த 7 திருச்சபை என்னென்னு தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின் பின்பகுதியில வாசிக்கிறோம். எபேசு திருச்சபை, சிமிர்னா திருச்சபை, பெர்கமு திருச்சபை, தியத்திரா திருச்சபை, சர்தை திருச்சபை, பிலதெல்பியா திருச்சபை, லவோதிக்கேயா திருச்சபை. இந்த ஒவ்வொரு திருச்சபைகளை குறித்தும், இந்த திருச்சபைகளின் குறைகளை குறித்தும், இந்த திருச்சபைகளின் நிறைகளை குறித்தும், இந்த திருச்சபையின் விசுவாசிகள் தங்களிடத்திலே சரி செய்து கொள்ள வேண்டிய காரியங்களை குறித்தும் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல கூறப்பட்டுள்ள ஒவ்வொரு காரியங்களும் அந்த 7 திருச்சபைகளுக்கானது மாத்திரமல்ல, இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கிருபையின் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கும் அது ஏற்புடையதா இருக்கிறது. இந்த முதல் திருச்சபையான எபேசு திருச்சபையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. இதுக்கு முன்னாடி நீ எந்த அளவிற்கு என்னை தேடினேயோ அதே போல இப்ப நீ என்னை தேடல. இதுக்கு முன்னாடி எந்த அளவிற்கு உன்னிடத்திலே தேவ பக்தி காணப்பட்டதோ அதே போல இந்த நாட்கள்ல காணப்படுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அநேக நேரங்களில் நாமும் பின்வாங்கி காணப்படுகிறோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் எந்தெந்த காரியத்திலே பின்வாங்க கூடாது, எந்தெந்த காரியத்தில் நம்ம உறுதியா இருக்க வேண்டும் என்று சொல்லி 3 விதமான காரியங்களை மிக சுருக்கமாக நாம் தியானிக்க இருக்கிறோம். முதலாவதாக, விசுவாசத்தை விட்டு பின்வாங்காதிருங்கள். என்ன தலைப்பு? விசுவாசத்தை விட்டு பின்வாங்காதிருங்கள். நம்ம எப்ப விசுவாசத்தை விட்டு பின்வாங்குவோம்? நம்முடைய செபம் கேட்கப்படாத போது நாம் விசுவாசத்தை விட்டு பின்வாங்குவோம். ஒரு வருடமா ஒரு காரியத்துக்காக செபிப்போம், 2 வருடமா ஒரு காரியத்துக்காக செபிப்போம். அந்த காரியம் நடக்கலைன்னா ஜெபத்துல ஒரு தொய்வு ஏற்படும், ஜெப குறைவு ஏற்படும். விசுவாசத்திலே பின்வாங்காதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். எபிரேயருக்கு எழுதும்போது ஆண்டவர் எழுதுகிறார், வாசியுங்கள், எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானேயானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது. நாம் விசுவாசிக்கும் பொழுது, கடவுளை உறுதியாய் நம்பும் பொழுது நாம் நீதிமானாய் மாற்றப்படுகிறோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செழிப்பை கட்டளையிடுகிறார். நாம் விசுவாசத்தை விட்டுவிட்டு நாம் பின்வாங்குவோமானால், ஆமா, ஜெபம் பண்ணி என்ன நன்மை கிடைச்சிச்சு, ஜெபம் பண்ணி என் வாழ்க்கையில என்ன ஆசீர்வாதம் கிடைச்சிச்சுன்னு சொல்லி நாம் விசுவாசத்தை விட்டு பின்வாங்குவோமானால் என்ன ஆகுமா? பின்வாங்குகிறவனின் ஆத்மாவின் மேல் தேவன் பிரியமாயிரார் என்று வாசிக்கிறோம். அந்த நாளை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். நான் விசுவாசத்திலே உறுதியா இருக்கிறேனாம். நம்ம விசுவாசம் எப்ப பலப்படும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய ஆலயத்தில் இருக்கும்போது நம்ம விசுவாசத்துல பலனா இருப்போம். ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய்யணும்னு நினைப்போம். ஆண்டவருக்காக எதையாவது நம்ம செய்யணும்னு நினைப்போம். ஆனா உலகத்துக்குள்ள போன உடனே உலக இன்பங்களும் உலக ஆசைகளும் உலக பொறுப்புகளும் நம்முடைய கடமைகளை நாம் செய்ய தவறி விடுகிறோம். இன்றைக்கு வேத பகுதியில் அழகாய் வாசித்தோம். விதைக்கிறவன் ஒருவன் விதையை கொண்டு புறப்படுகிறான். சில விதை எங்க விழுகுதாம்? வழி அருகே விழுகிறதாம். சில விதை கற்பாறை நிலத்திலே விழுகிறதாம். சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுகிறதாம். சில விதையோ நல்ல நிலத்தில் விழுகிறதாம். இதுல இரண்டாவதாக ஒரு நிலத்தை மாத்திரம் நாம் எடுத்துக்கொள்ளுவோம். அந்த விதை எங்க விழுகுது? கற்பாறை நிலத்துல விழுகுது. இந்த கற்பாறை நிலத்துல விழுகிற விதையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த விதை என்ன செய்யுமா? மிக சீக்கிரமா முளைச்சு வந்துருமா. மற்ற எல்லா நிலத்துல விழுந்த விதையை காட்டிலும் கற்பாறையின் மேல் விழுந்த விதை என்ன செய்யும்? சீக்கிரமா முளைச்சி மேல வந்துரும். ஆனால் அந்த கற்பாறையில வேர் அதிகமா போட முடியாததுனால என்ன செய்யுமா? சீக்கிரமா பட்டு போயிருமா. வாசியுங்கள் 13ஆம் வசனம். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள் கேட்கும் போது சந்தோஷத்துடனே வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆண்டவருடைய ஆலயத்தில் அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும் போது ரொம்ப ஆசையா இருக்கும். இப்படிலாம் நான் வாழணும், இப்படிலாம் நான் பக்தி வைராக்கியமா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அடுத்து வாசிக்கிறோம், ஆயினும் தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியினாலே கொஞ்ச காலம் மாத்திரம் விசுவாசித்து சோதனை காலத்திலே பின்வாங்குகிறார்கள். அந்த கற்பாறையின் மேல் விழுந்த விதை வேர் ஆழமா உள்ள போகாததுனால கொஞ்ச நாள்ல என்ன செஞ்சிருதான்? பட்டு போகிறதா. நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களை நம்ம அப்படித்தான் இருக்கிறோம். ஆலயத்துல இருக்கும்போது நம்ம முடிவு எடுப்போம், இந்த புது வருஷத்துல எந்த ஒரு ஆராதனைக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், மிஸ் பண்ண மாட்டேன், எல்லா ஆராதனைக்கும் வருவேன் நம்ம தீர்மானம் பண்ணுவோம். உலகத்துக்குள்ள போனோடனே மறந்து போயிடும். உலக கவலைகள், உலக பொறுப்புகள், உலக வேலைகள் நம்மை அமுக்கி விடுகிறது. நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நான் கற்பாறை நிலத்திலே விதைக்கப்பட்டவனா இருப்பேன் என்று சொன்னால் நான் என்ன செஞ்சிருவேன்? சீக்கிரமா பட்டு போயிருவேன். விசுவாசத்திலே நான் வழி விலகி போகாதிருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அநேக நேரங்கள் இதுக்கு நம்ம காரணம் சொல்லுவோம் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் என்னால் விசுவாசமா இருக்க முடியல, அதனாலதான் உம்மோடு கூட நான் நெருங்கி ஜீவிக்க முடியல, என்னுடைய குடும்ப சூழ்நிலை சரியில்லை, அதனாலதான் என் விசுவாசத்தை நான் பின்வாங்கிட்டேன். அநேக காரியங்களை நம்ம சொல்லலாம். ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமா இராது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இதனால நம்ம யோசித்து பார்ப்போம், என்னுடைய விசுவாச வாழ்க்கையிலே நான் பின்வாங்கி போன ஒரு நிலையிலே காணப்படுகிறேனா? அடுத்தபடியாக அழைப்பை விட்டு பின்வாங்காதிருங்கள். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பெயர் பெயராய் அவர் அழைத்திருக்கிறார். நம்மை அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ளவர். பாருங்க, இந்த உலகத்துல எத்தனையோ கோடி ஜனங்கள் இருந்தும் ஆண்டவர் ஒரு சிறு கூட்டத்தை என்ன செஞ்சிருக்கிறார்? தனக்காக ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த பகுதியில எத்தனையோ மக்கள் இருந்தாலும் ஒரு சிறு கூட்டமாய்த்தான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் அந்த அழைப்பிற்கு ஒரு நோக்கம் உண்டு, அந்த அழைப்பிற்கு ஒரு காரணம் உண்டு. அந்த அழைப்பை இழந்தவர்களாக நாம் பின்வாங்கி போவோமானால் அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், லூக்கா நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரம் 62ஆம் வசனம். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவன் அல்ல. ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். ஆண்டவர் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிறோம். அந்த அழைப்பை மறந்தவர்களாக நாம் அழைப்பை விட்டு பின்வாங்குவோமானால், இப்ப நம்ம கலப்பையின் மேல கையை வச்சாச்சு, ஆண்டவர் என்னை அழைச்சிருக்கிறார், நம்ம விசுவாசிச்சாச்சு. இந்த அழைப்பை விட்டு நான் பின்வாங்குவேனானால் அந்த தேவனுடைய ராஜ்யத்தை என்ன செய்ய முடியாது, நான் பிரவேசிக்க முடியாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். என்னுடைய அழைப்பிலே நான் உறுதியா இருக்கிறேனா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அழைப்பு இருக்கும். ஆண்டவர் எல்லோரையும் ஒரே விதமாய் அழைக்கிறவர் அல்ல. நம்ம கையில 5 விரல ஒரே மாதிரி இருக்கா? நம்ம சரீரத்துல எல்லா அவயங்களும் ஒரே மாதிரி இருக்கா? ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு பொறுப்புகளை, ஒவ்வொரு கடமைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் என்னை எந்த நோக்கத்திற்காக அழைத்திருக்கிறாரோ அந்த அழைப்பிலே நான் உறுதியா இருக்கிறேனா? ஆண்டவர் என்னை நம்பி எந்த பொறுப்பு கொடுத்திருக்கிறாரோ அந்த பொறுப்பிலே நான் உறுதியா இருக்கிறேனா? நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நாம் அழைப்பிலே உறுதியா இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்ந்த ஸ்தானத்திலே வைப்பார் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆண்டவருடைய ஊழியத்திற்காக தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதனை குறித்து பைபிள்ல வாசிக்கிறோம்.
2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே அங்கே ஒரு நபரை குறித்து பவுல் எழுதுகிறார். தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய்விட்டான். இங்கே பவுல் தேமா என்ற ஊழியனை குறித்து சொல்லும்போது சொல்லுகிறார், இந்த பவுலுக்கு உதவி ஊழியனாக எல்லா இடங்களிலும் பவுலோடு கூட ஊழியம் செய்து வந்தவர் தான் இந்த தேமா. இவர் ஒரு கட்டத்துல என்ன நினைக்கிறாரு, இந்த பவுல் பின்னாடி போய் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதை காட்டிலும் நான் சுயமா போய் ஏதாவது செய்வேன்னு சொன்னா அது எனக்கு நன்றாய் இருக்கும். இந்த உலக பிரகாரமா நான் எதையாவது செய்வேன் என்று சொன்னால் அது எனக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று யோசிக்கிறார். ஆண்டவருடைய அழைப்பை மறந்தவராக அங்க தெளிவாய் சொல்லுகிறார். தேமா எதனால பிரிஞ்சு போனாராம்? இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்ததினாலே, உலகத்தின் மேல் ஆசை வைத்ததினாலே, சிற்றின்பத்தின் மேல் அவர் ஆசை வைத்ததினாலே ஊழியத்தை விட்டு பின்வாங்கி போனார் என்று வாசிக்கிறோம். நாமும் கூட ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு தடையா இருக்கிற காரியம் என்னது? நம்முடைய குடும்பம், நம்முடைய சமுதாயம், நம்முடைய பொறுப்புகள், நம்முடைய கடமைகள், இது எல்லாம் இருக்குதே, இது மத்தியில நான் எப்படி ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய முடியும்? நம்மை அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ளவர். நம்முடைய அழைப்பை உணர்ந்தவர்களாக நாம் தொடர்ந்து ஆண்டவருக்காக ஓடும் பொழுது, தொடர்ந்து ஆண்டவருக்குள்ளாக ஊழியம் செய்யும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். எத்தனையோ ஜனங்கள் இருக்கத்தக்க ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைத்திருப்பார் என்று சொன்னால் அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. பாருங்க, ஆதியாகம புஸ்தகத்துல வாசிக்கிறோம், எத்தனையோ கோடி ஜனங்கள் இருக்கத்தக்க ஆண்டவர் ஆபிரகாமை மாத்திரம் அழைத்திருந்தார். ஆபிரகாமின் உறவினனாகிய லோத்துவை மாத்திரம் ஆண்டவர் அழைத்திருந்தார். ஆனால் இந்த அழைப்பை உணராத லோத்து என்ன செய்கிறார்? சோதோம் கொமோரா தேசத்திலே போய் வாழ்ந்து வருகிறார். பாவம் நிறைந்த பாவிகள் மத்தியிலே அவர் வாழ்ந்து வருகிறார். ஆண்டவர் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க நினைத்த பொழுது இந்த லோத்துவையும் அவனுடைய குடும்பத்தை மாத்திரம் காப்பாற்ற நினைக்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிங்க. இங்கே கர்த்தருடைய தூதனானவர் சொல்லுகிறார், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே. இங்கே ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிற ஒரு காரியம் என்னது? உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, என்ன செய்யாத, பின்னாடி பார்க்காத. உன்னை நான் அழைச்சிருக்கிறேன், உன்னை நான் வழி நடத்துவேன், என்ன செய்யாத, பின்னிட்டு பார்க்காத. பாருங்க, இந்த அழைப்பை உணராத லோத்துவின் மனைவி பின்னிட்டு பார்க்கிறாங்க. 26ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். பாருங்க, ஒரு மிகப்பெரிய இழப்பை லோத்துவின் குடும்பம் சந்தித்தது. லோத்துவின் மனைவி அந்த இடத்திலேயே அந்த அக்கினிக்கு இரையாகி மரித்து போனாள். காரணம், ஆண்டவருடைய அழைப்பை உணராதவர்களாக இந்த உலகத்தை திரும்பி பார்த்ததே காரணம். நானும் கூட ஆண்டவருடைய அழைப்பை மறந்தவனாக உலகத்தையும் உலக சிற்றின்பங்களையும் நான் பார்ப்பேன் என்று சொன்னால் நானும் என்னுடைய வாழ்க்கையும் பரிதாபமாய் மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தான் வாசிக்கிறோம், கலப்பையின் மேல் கை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவன் அல்ல. நம்மை அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ளவர், நிச்சயமாய் நம்முடைய ஓட்டத்தை ஜெயமாய் மாற்றுவார். நம்ம என்ன செய்யக்கூடாது? ஒருபோதும் நம்முடைய அழைப்பிலிருந்து பின்வாங்கிடக்கூடாது. அடுத்தபடியாக மூன்றாவதாக பார்க்கிறோம், கர்த்தரை விட்டு பின்வாங்காதிருங்கள். முதல்ல பார்த்தோம், விசுவாசத்தை விட்டு பின்வாங்காதிருங்கள், அழைப்பை விட்டு பின்வாங்காதிருங்கள், கடைசியாக கர்த்தரை விட்டு பின்வாங்காதிருங்கள். இன்றைக்கு அநேகர் தங்களுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக, குடும்பத்தின் வறுமை காரணமாக, ஏழ்மை காரணமாக, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் காரணமாக கடவுளை மறந்து விடுகிறார்கள். இன்றும் அநேகர் திருமணத்தின் போது ஆண்டவரை மறந்து விடுகிறார்கள். திருமணத்தின் பொழுது ஆண்டவர் நியமித்த மணவாளனை மணவாட்டியை தேர்ந்தெடுப்பதற்கு தவறி விடுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த பொழுது அநேகர் அவரிடத்திலே வந்தார்கள். எதற்காக வந்தாங்க? ஆண்டவரிடத்திலே அற்புதங்களை பெறுவதற்காக, சுகம் பெறுவதற்காக, பலன் பெறுவதற்காக. இந்த இயேசு பின்னாடி போனோம்னா நமக்கு என்ன கிடைச்சிரும்? 3 வேளை சாப்பாடு கிடைச்சிரும், அப்பத்தை கொடுத்தாவது நம்மளை போஷிச்சிருவாருன்னு சொல்லி அநேக எதிர்பார்ப்புகளோடு ஆண்டவரிடத்திலே அநேகர் கூடி வந்தார்கள். அப்படி கூடி வந்தவர்களுக்கு ஆண்டவர் சத்தியத்தை போதித்தார், உண்மையான மார்க்கத்தை போதித்தார், எது சரியான வழி என்று போதித்தார். அதை கேட்ட ஜனங்கள் சொன்னாங்க, யோவான் 6:60 வசனம் வாசியுங்கள். இங்கே அவருடைய சீஷர்கள் சொல்றாங்க, இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார் என்றார்கள். ஆண்டவர் நன்மையை தரும் பொழுது, ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுக்கும் பொழுது, ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கும் பொழுது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டவர்கள், இந்த வழியிலே நடவுங்கள், இதிலே நித்திய பரலோகம் இருக்கிறது, இதிலே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லும் பொழுது அவங்க சொல்றாங்க, இது கடினமான உபதேசம், இதை யார் கேட்க முடியும்? இன்றைக்கு அநேகர் அப்படித்தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். உலகத்தார் அப்படிலாம் வாழ்றாங்களே, என்னால வாழ முடியலையே. உலகத்தார் அனுபவிக்கிற அந்த இன்பங்களை என்னால அனுபவிக்க முடியலையே. இந்த கிறிஸ்தவ மார்க்கம் ஒரு கடினமான மார்க்கமாக இருக்கிறது என்று சொல்லி அநேகர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, இயேசுவின் காலத்திலும் இது நடந்தது. 67 66ஆம் வசனம் வாசிங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், அங்க வாசிக்கிறோம், அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவரோட கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். பாருங்க, இந்த உலகத்துல இரண்டு விதமான பாதைகள் நம் முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பாதை எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், இன்னொரு பாதை இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு வாழ்க்கை. அநேகர் எதை தெரிந்து கொண்டாங்க? எப்படினாலும் வாழலான்ற வாழ்க்கையை தெரிந்து கொண்டதுனாலதான் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போனார்கள் என்று பார்க்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமானது.
நித்திய ஜீவனுக்கு போகிற வாசல் மிகவும் இடுக்கமானது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நான் எந்த பாதையை தெரிந்தெடுக்கிறேன்? அவருடைய சீஷரில் அநேகர் அவரை விட்டு பின்வாங்கி போறாங்க. அப்ப இயேசுவானவர் அந்த 12 சீஷர்களை பார்த்து கேட்கிறார். 67ஆம் வசனத்தில் இயேசுவானவர் கேட்கிறார், இயேசு 12வரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்றார். அப்ப பேதுரு ஒரு அழகான பதில் சொல்றாரு பாருங்களேன். பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள், நித்திய ஜீவ வார்த்தைகள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். பாருங்க, ஆண்டவரே, இந்த உலகத்துல நாங்க யாரை தேடிப்பா போக போறோம்? உங்க மூலமா தான் அந்த நித்திய ஜீவன் உண்டு, உங்க மூலமா தான் அந்த பரலோக ராஜ்யம் உண்டு என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். நாங்க வேறு எங்கேயும் போக மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த பேதுருவை போல நாம் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிறோமா? இல்ல அநேக நேரங்கள் ஆண்டவரை மறந்தவர்களாக உலகத்தின் பின்னாடி போய் பின்வாங்கி போன வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். சாமுவேல் தீர்க்கதரிசி தன்னுடைய வாழ்நாளின் கடைசி பகுதியில் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், இவ்வளவு நாளா நீங்க அக்கிரமம் பண்ணிட்டீங்க, இவ்வளவு நாளா நீங்க பாவம் பண்ணிட்டீங்க, இவ்வளவு நாளா நீங்க ஆண்டவரை காயப்படுத்திட்டீங்க. ஆனாலும் கூட 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தின் பின்பகுதியில சொல்லுகிறார், ஆனாலும் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை உங்கள் முழு இருதயத்தோடு சேவியுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். ஒருவேளை இவ்வளவு நாளா நான் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி இருக்கலாம், என்னுடைய விசுவாசத்துல நான் பின்வாங்கி இருக்கலாம், என்னுடைய அழைப்பில நான் பின்வாங்கி இருக்கலாம். ஒருவேளை இந்த உலக சூழ்நிலைகள் காரணமாக என்னுடைய சோதனையின் நிமித்தமாக நான் கடவுளை விட்டே பின்வாங்கி போன ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே என்னுடைய நிலையை உணர்ந்தவனாக நான் ஆண்டவருடைய கரத்துல என்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த சீமோன் பேதுரு சொன்னது போல, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் தொடர்ந்து நம்முடைய நாட்களிலும் இந்த புதிய ஆண்டிலும் நம்மை என்ன செய்வார்? சரியான பாதையிலே நடத்தி நம்மை வழி நடத்துவார். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.